ஓம் சாய்ராம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year Sairam. உங்கள் மனசில் என்னென்ன கோரிக்கை வச்சுருக்கீங்களோ அந்த கோரிக்கை அத்தனையும் பாபாவோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். எப்பயுமே எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் நம்ம பாபா கிட்ட அனுமதி கேட்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு புதிய விஷயம் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட அனுமதி கேட்கறதுக்காண்டி பாபா கோயிலுக்கு போயிருக்கோம். எப்பயுமே பாபா கோயிலில் பார்த்தீங்கன்னா புது வருஷத்துக்கு பாபாவோட ஆசீர்வாதத்தோட பாபாவோட காயின் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாபாவோட காயின் கொடுக்கல. நான் பாபா கிட்ட போயிட்டு பாபா கிட்ட சொல்கிறேன், பாபா எனக்கு ஒரு புதிய விஷயம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், இதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த கோயிலில் பூஜை பண்ணுறவங்க தனியாக எங்களை கூட்டிகிட்டு போய் என் கையில் வந்து பாபா கோயிலில் ஹோமத்தில் போட்ட காசு எடுத்து என் கையில் கொடுக்குறாங்க. காசு எண்ணியெல்லாம் அவங்க பார்க்கல, அப்படியே எடுத்து அப்படியே என் கையில் கொடுக்குறாங்க. பாபாவோட ஆசீர்வாதம் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு அந்த காயினை வெளியில் எடுத்துகிட்டு வந்து நான் எண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 ரூபா இருக்குது. 9 ரூபா அந்த காசை அவங்க அப்படியே என் கையில் கொடுத்துருக்காங்க. அவங்களும் எண்ணியே பார்க்கல, அப்படியே தான் என் கையில் கொடுத்தாங்க. இதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா நம்ம சாய் சத்சரித்திரத்தில் படிச்சிருப்போம், நவவிதா பக்தி அப்படின்னு படிச்சிருப்போம். நவவிதா பக்தி பாபா நமக்கு ரொம்ப அழகாக அந்த 9 1 ரூபா காயின் கொடுத்தே சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாபாவோட நவவிதா பக்தி, பாபாவை பற்றின உண்மையான தகவல்கள், பாபா வாழ்ந்த போது நடந்த உண்மையான விஷயங்கள், பாபாவோட அற்புதங்கள், லீலைகள், பாபாவை பற்றின அத்தனை விஷயங்கள், பாபாவோட அடியவர்களை பற்றின அத்தனை விஷயங்களும் மற்ற ஆன்மீக தகவல்களும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இந்த Ulagaalum Saibaba அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த Ulagaalum Saibaba மூலியமாக நீங்கள் நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் அதுக்கு ஒன்றே ஒன்று செய்யணும், நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் காத்துட்ருக்கு. பாபாவோட ஆசீர்வாதத்தோட பாபாவோட அனுமதியோட Ulagaalum Saibaba YouTube channel நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சாய்ராம். ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் சாய்ராம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.